ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பறவை மற்றும் விலங்குகளின் ஒலி மரபு பார்க்க போகிறோம். இந்த ஒலி மரபு அப்படிங்கிறது என்ன? மரபுனா என்னென்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லி அதை வழி வழி வழியாக நம்ம வழங்கிட்டு வர பெயர்கள் தான் வந்து நம்ம மரபு சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த காலத்தில் எப்படி சொல்லிட்டு இருந்தாங்களோ அப்படியே தான் நம்ம இப்போ வரைக்கும் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு கதறும் அப்படின்னு இருக்குது. நம்ம அதை ஆடு கத்தும் இல்லை ஆடு கனைக்கும் அப்படிலாம் சொல்ல மாட்டோம், கதறும்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வழி வழியாக சொல்லிட்டு வர ஒலிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். உயிரினம் ஒலி மரபு. ஆடு கதறும், ஆடு கதறும். எருது எக்காலமிடும், எருது எக்காலமிடும். குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும். குரங்கு அலப்பும், குரங்கு அலப்பும். சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும். நரி ஊளையிடும், நரி ஊளையிடும். புலி உருமும், புலி உருமும். பூனை சீறும் அல்லது கீழும், பூனை சீறும் அல்லது கீழும். யானை பிளிரும், யானை பிளிரும். எலி கீச்சிடும், எலி கீச்சிடும். ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். காகம் கரையும், காகம் கரையும். கிளி பேசும், கிளி பேசும். குயில் கூவும், குயில் கூவும். கூகை குழறும், கூகை குழறும். கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும். சேவல் கூவும், சேவல் கூவும். புறா குணுகும், புறா குணுகும். மயில் அகவும், மயில் அகவும். வண்டு முரலும் அல்லது இரையும், வண்டு முரலும் அல்லது இரையும். பசு அழைக்கும் அல்லது முக்காரமிடும், பசு அழைக்கும் அல்லது முக்காரமிடும். Thank you.